tamilnadu Nirmala சீதாராமனுக்கு சொல்லித்தர வரும்போது ஒன்னே ஒண்ணுதான், அரசியல் எப்படி பண்றது அப்படின்றத கத்துக்குங்க, மக்கள் அரசியல் அப்படின்னா என்னன்றதை புரிஞ்சுக்குங்க, ஜனநாயகம்னா என்னன்றதை வந்து டீ கடைக்கு வாங்க நாங்க சொல்லித்தரோன்றதுதான் மக்கள் நிர்மலா சீதாராமனுக்கு காட்டக்கூடிய பாடம். மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், மக்களை வஞ்சத்தை, நீ என்னடா ஓட்டு போடுறது, நீ ஓட்டே போடலைனாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றது மக்களை நோக்கி பேசுற அவதூறான பேச்சு இல்லையா? மக்களை நோக்கி பேசுற ஆபாசமான பேச்சு இல்லையா? இந்த நாடு முழுமைக்குமான பிரதமராக இருந்து செயல்பட வேண்டும். நீங்க ஆளுநருக்கு கொஞ்சம் மண்டையில் அறிவிருந்தால் அந்த தீர்ப்பை படிச்சு பார்க்கணும். தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கீழமை நீதிமன்றம் எந்த அடிப்படையில் இவரை விடுதலை செய்தது என்பதை உயர் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை நிறுத்தி வைத்திருக்கிறதே தவிர, ஆளுநர் சொல்லுவது போல எம்எல்ஏ இல்லாம போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாம் நிறுத்தி வைக்கல. அரசியல் சாசனத்தின் நெஞ்சில் பெரிய ஈட்டியை சொருகி இருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவரை நம்ம வெளியே போக சொல்லுவோமா மாட்டோமா? பெரியார் பேரை சொல்ல மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவரை நம்ம வெளியே போக சொல்லுவோமா மாட்டோமா? சமூக நீதியை பற்றி பேச மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவர் நம்ம வெளியே போக சொல்லுவோமா மாட்டோமா? 234 பேர் கொண்ட ஒரு அவையை வந்து அவமதித்து விட்டு நான் எழுந்து ஓடுவேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவரை நம்ம வெளியே போன்னு சொல்லுவோமா மாட்டோமா? இப்ப பொன்முடி செஞ்சதுல என்ன தவிர அதை வந்து பர்சனலா எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நமது சிறப்பு நேர்காணலில் இருப்பவர் ஊடகவியலாளர் Indirakumar சார். வணக்கம்.
வணக்கம்.
சென்னையில் வந்து nirmalasitaraman பேசினதை வந்து கேட்டிங்களா? அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிவாரணத்துக்காக மக்கள் எதையும் எதிர்பார்க்க கூடாது, வளர்ச்சி அரசியல் தான் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, nirmalasitaraman அவர்கள் பேசின அந்த பேச்சு ஒரு யூடியூப் சேனலினுடைய 5ஆம் ஆண்டு விழா, ஒரு முன்னாள் பத்திரிகையாளர் ஒருத்தர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ல அவர், அப்புறம் தமிழ்நாட்டு அரசியலில் டெபாசிட் வாங்க முடியாத ஒரு லெட்டர் பேடு கட்சியைச் சேர்ந்த ஒரு சிலரோடு அமர்ந்து அவர் பேசிட்டு போயிருக்கார். தேர்தல் அறிவித்த நாளன்று இந்த கூட்டத்தை நடத்தியதற்காக நன்றி எல்லாம் சொல்லி அவர் வந்து தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது, இனிமேல் நான் தைரியமாக அரசியல் பேசுவேன் அப்படின்னு சொல்றாரு. மேடம், நீங்க தைரியமாக அரசியல் பேசுவதையெல்லாம் தாண்டி இந்தியாவில் தொடர்ச்சியாக நீங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், அமைச்சராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், தேர்தல் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் தைரியமாக பொய் சொல்வதற்காக நீங்கள் வெகு சிறப்பாக அறியப்பட்டவர். அந்த விதத்தில் நீங்கள் எப்போதும் ஒரே லைன்ல தான் இருக்கீங்க. அதனால புதுசா அரசியல் பேச போறேன்னு சொல்ல வேண்டாம். பொய்யான விஷயங்களை பொய் பொய்யாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பதில் nirmalasitaraman அவர்கள் மிகுந்த வல்லமை பெற்றவர் அப்படின்றதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை என்பதை மீண்டும் நிரூபிக்கும் வகையில் பேசியிருக்கிறார். அந்த பேச்சுல அவர் ரொம்ப அருவருக்கத்தக்க சில விஷயங்களை குறிப்பிடுகிறார். அவர் என்ன சொல்றாரு, வெள்ளம் வந்துருச்சா அந்த 1000 ரூபாய் வச்சுக்கோ, வீடு இடிஞ்சிருச்சா 500 ரூபாய் வச்சுக்கோ அப்படின்னு பிச்சை போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
மேடம், பிச்சை போடுறது ஒன்றிய அரசு, மாநில அரசு என்று அரசாங்கம் வைத்திருக்கிறோம் இல்லையா? இந்த அரசாங்கம் மக்களுக்கு கொடுப்பது நலத்திட்டங்கள் அல்லது நிவாரணம். தேசிய பேரிடர் மேலாண்மை விதிகள் என்று இருக்கின்றன. அந்த விதிகளின் அடிப்படையில் மாநில பேரிடர் மேலாண்மை நிதி எப்படி செலவு செய்யப்பட வேண்டும், மாநில பேரிடர் நிவாரண நிதி எப்படி செலவு செய்யப்பட வேண்டும், வீடு இடிஞ்சா எவ்வளவு கொடுக்கணும், குடிசை இடிஞ்சா எவ்வளவு கொடுக்கணும், ஓட்டு வீடு இடிஞ்சா எவ்வளவு கொடுக்கணும், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பண்டபாத்திரங்கள் எல்லாம் வெள்ளத்தில் அடித்து போனால் வீட்டில் இருக்கக்கூடிய பண்டபாத்திரங்கள் எல்லாம் சேதாரம் ஏற்பட்டா அதற்கு எவ்வளவு கொடுக்கணும், ஆடு மாடு செத்து போனா எவ்வளவு கொடுக்கணும், மனுஷன் செத்து போனா எவ்வளவு கொடுக்கணும், மனிதர்கள் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு சட்டத்தின்படி கொடுக்கப்படுவது நிவாரணம். சட்டத்தின்படி கொடுக்கின்ற நிவாரணத்திற்கான விதிகளை வகுத்து தெளிவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அதனை பிச்சை என்று nirmalasitaraman சொல்லுகிறார் என்றால் அதை விட மக்களாட்சியை கேவலப்படுத்தக்கூடிய செயல் உலகில் எதுவுமே கிடையாது. எதை பிச்சைன்னு சொல்றாரு? இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரணம் கேட்டு நின்று கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்த்து பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்றாரு. இதை விட மக்களை நோக்கி அருவருக்கத்தக்க ஒரு வார்த்தையை எந்த அமைச்சரும் தமிழ்நாட்டில் பயன்படுத்தியது கிடையாது. nirmalasitaraman பேசுகிறார். அந்த துணிச்சலும் அந்த தெம்பும் எங்கிருந்து வருகிறது nirmalasitaraman அவர்களுக்கு? nirmalasitaraman அவர்கள் இந்த பேச்சு முழுக்க பேசிய பல்வேறு விஷயங்கள்ல இந்த வெள்ள நிவாரணம் மட்டுமல்ல, இந்து கோயில்களை பற்றி பேசுகிறார், கோயில் இடிப்பை பற்றி பேசுகிறார், ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறார், செக்குலரிசம் பற்றி பேசுகிறார். இந்த இதுக்குள்ளதான் போறதுக்கு முன்னாடி இந்த வெள்ளம் பற்றி அல்லது வந்து காசு வாங்குறது பற்றி, இலவசங்கள் வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க, இலவசங்கள் வாங்கிட்டு ஓட்டு போடுற அளவுக்கு வக்கத்தவங்களா நம்ம அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாரு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை நோக்கி அவ்வளவு அவமானமான வார்த்தையை வந்து சென்னையில் வைத்தே பேசிட்டு போறாரு அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் என்பதை தவிர வேறு என்ன துணிச்சல் அவர்களுக்கு இருந்துவிடும்? சட்டப்படி கொடுக்கக்கூடிய நிவாரணத்தை இவர் முதல்ல இலவசம்னே சொல்லக்கூடாது, அதை சொல்லுகிறார். அதை தாண்டி அவர் பிச்சைன்னு சொல்றாரு. இது அதை விட மகா கேவலம். அப்படின்னா மக்களுடைய காசுல நீங்க மாசம் மாசம் சம்பளம்ன்ற பேர்ல பிச்சை எடுக்கிறீங்கன்னு மக்கள் கேட்டுட்டாங்க அப்படின்னா அது என்னத்துக்கு ஆகிறது? மக்களுடைய காசுல நீங்க பிச்சை எடுத்து தான் வரி வசூல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திருப்பி கேட்டுட்டாங்கன்னா அது என்னத்துக்கு ஆகிறது? அப்போ எல்லாத்தையும் பிச்சை அப்படின்னு சொல்லி கொச்சைப்படுத்துவது மக்களை பற்றி இவர்கள் என்ன புரிதலை வைத்திருக்கிறார்கள் என்பதை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டங்கள் மட்டுமல்ல, தேசிய அளவுல இப்ப குஜராத்ல வெள்ளம் வந்தது, புயல் அடித்தது. அந்த புயலை பார்வையிடுவதற்காக பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு போறாரு. ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு போறவரு அங்க போயிட்டு பார்வையிட்டு திருப்பி வர வேண்டியதுதான் வேலை. ஆனா பிரதமரின் தேசிய நிவாரண நிதியில் இருந்து, பிரைம் மினிஸ்டர் நேஷனல் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து 1000 கோடி ரூபாய் முன்பணமாக கொடுக்கிறார். 1000 கோடி ரூபாய் குஜராத் மக்களுக்கு பிச்சை போட்டார் அப்படின்னு எந்த எதிர்கட்சியாவது சொல்லி இருக்குமா? 1000 கோடி ரூபாய் கொடுத்தது மட்டுமல்லாமல் இறந்து பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட்ல இருந்து இறந்து போனவங்களுக்கு எல்லாம் காசு கொடுக்குறாரு. NDRFல இருந்து 1000 கோடி கொடுக்குறாரு. இறந்து போனவங்களுக்கு எல்லாம் வந்து 10 லட்சம் ரூபாய் வீட்டுக்கு கொடுக்குறாரு. செத்த பிணத்துக்கு 10 லட்சம் ரூபாய் பிச்சை போடுகிறார் மோடி அப்படின்னு யாராவது சொல்லி இருக்கிறாங்களா? அப்படி சொன்னது கிடையாது. இறந்தவர்களுக்கும் உயிரிழந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கொடுப்பதற்கு பேர் நிவாரணம். உங்களை எல்லாம் பார்த்து மலேரியா கொசுன்றாங்க. யார் அப்படி சொன்னது? nirmalasitaraman தான் சொல்றாரு. தமிழ்நாட்டுல யாருமே அதை சொல்லல. சனாதனம் என்பது டெங்கு மலேரியா போல ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, சனாதனம் என்பது இங்க தத்துவமாக எதிர்க்கப்படுகிறது. அந்த தத்துவத்தை யாரெல்லாம் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள்? பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் மட்டும்தான் எதிர்த்து கொண்டிருந்தார்களா? இல்லை, பாபா சாஹேப் அம்பேத்கர் எதிர்த்தார். அதனை எதிர்த்துத்தான் தன்னுடைய சட்டத்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். அந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட போது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் செக்குலரிசம் பற்றி தெளிவாக வரையறுத்து பேசியிருக்கிறார். அப்படியான ஒரு நாட்டின் தலைவரை வைத்து இவர்கள் அவரை விரும்புறதா சொல்றாங்க. அம்பேத்கர் வந்து எங்களுக்கு பிடித்த தலைவர், அம்பேத்கர் மக்கள் தலைவர் அப்படின்லாம் பிரதமர் மோடி பேசுகிறார். பல்வேறு bjp தலைவர்கள் வந்து அம்பேத்கரை தின்று செரிக்க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்பேத்கர் மனு தர்மம் என்கின்ற ஒரு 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 குப்பையை போட்டு தீயிட்டு கொளுத்தினார். அந்த மனு தர்மத்தை கொளுத்தியதற்கு அவர் என்ன சொன்னார் என்றால், மக்களை மக்களாக பாவிக்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கும் இந்த மனு தர்ம சாத்திரத்தை நான் கொளுத்தியே தீருவேன், சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன் என்று சொன்னார். இந்து மதத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை அம்பேத்கர் முன்வைத்திருக்கிறார். அந்த அம்பேத்கரின் தொகுப்புகள் எல்லாம் இந்த நாடாளுமன்றத்தின் வெப்சைட்டிலும் இருக்கிறது. அந்த அம்பேத்கர் எங்கு பேசினார்? இதையெல்லாம் இந்த நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். இதே அவையில் அரசியலமைப்பு சட்டம் நிர்ணயம் செய்யப்பட்ட போது பேசியிருக்கிறார். மக்கள் மன்றத்தில் பேசியிருக்கிறார். அவ்வளவையும் பேசிய அம்பேத்கரை எங்க ஆளு அப்படின்னு சொல்றதன் மூலமாக இவர்கள் அம்பேத்கர் அதையெல்லாம் பேசவே இல்லைன்னு நிராகரிக்கும் நிலைக்கு தள்ளிவிட்டு இப்ப வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சனாதனத்தை ஒழிப்போம்னா இந்து மதத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு விஷயத்தை இட்டுக்கட்டி பேசிக் கொண்டிருக்கிறார் nirmalasitaraman அவர்கள். இதனை அவர் தமிழ்நாட்டில் தொடர்ந்து பேச வேண்டும். அப்போதுதான் மக்களுக்கு உண்மையிலேயே தெளிவு பிறக்கும். யாருமே இந்து மதத்தை ஒழிக்கணும்னு நம்மள்ட்ட வந்து சொல்லலையே, இவங்க வந்து தன்னால வந்து யாரோ இந்து மதத்தை ஒழிக்கணும்னு சொல்றாங்களே, ஒருவேளை இவங்கதான் அப்படி சொல்றாங்களோ அப்படின்னு மக்கள் அவங்களை நோக்கி கேள்வி கேட்க வேண்டிய நெருக்கடி ஏற்படும். அப்புறம் இந்திரா காந்தி அவர்கள் வந்து செக்குலர் சோசியலிஸ்ட்ன்ற வார்த்தையை சட்டத்துக்கு விரோதமா உள்ள திணிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. கான்ஸ்டியூண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி செக்குலர் சோசியலிஸ்ட் ஆகிய வார்த்தைகள் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் எழுதப்பட்டது. ஆமா, எழுதப்பட்டது. எப்ப எழுதப்பட்டது? எமர்ஜென்சி காலத்தில் எழுதப்பட்டது. எமர்ஜென்சி என்பது சட்டத்துக்கு விரோதமானதா? எமர்ஜென்சி என்பதன் மூலமாக இந்தியா முழுவதும் ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்த முடியும் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இருக்குதே. அந்த எமர்ஜென்சி ப்ரொவிஷன்ஸை பயன்படுத்தி இந்த bjp யே இப்போ 2014 ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு 2 மாநிலங்கள் ஆட்சியை கலைப்பதற்கு விருப்பப்பட்டதே, அந்த எமர்ஜென்சி ப்ரொவிஷனை பயன்படுத்தியது தவறு அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கொட்டு வைத்து அந்த ப்ரொவிஷன் எல்லாம் இவங்க அமல்படுத்தினதெல்லாம் திரும்ப பெறப்பட்டதே. அப்போ எமர்ஜென்சி ப்ரொவிஷன் என்பது இருக்கிறது, அதனை பயன்படுத்தி இந்திரா காந்தி ஒரு வருடம் நீட்டித்தார் நாடாளுமன்றத்தை. அந்த நாடாளுமன்றத்துல வச்சுதான் அவர் வந்து செக்குலர் சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு. இது ஒண்ணு. ரெண்டாவது, nirmalasitaraman சொல்றாங்க, நாங்க நாடாளுமன்றத்துல நிறைவேற்ற சட்டங்களை எல்லாம் வந்து இவங்க வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, இது நாடாளுமன்றத்துக்கு எதிரானது அப்படின்னு பேசுறாரு. அதே நாடாளுமன்றத்துல தானே செக்குலர் சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையை இந்திரா காந்தி சேர்த்தாங்க, நீங்க என்னத்துக்கு எதிர்க்கிறீங்க? அப்ப யாரை ஏமாற்ற பார்க்கிறீர்கள்? நீட் தேர்வுக்கு உங்களால கையெழுத்தே போட முடியாது, ஆனா கையெழுத்து போட முடியும்னு உங்களை எல்லாம் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, இந்தியாவுல வந்து அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட போது ஓபிசிக்களுக்கான இடஒதுக்கீட்டு கொடுப்பதை வந்து இந்த அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரிக்கல. அதன் காரணமாக தமிழ்நாட்டில் பெரியார் போராட்டம் நடத்துகிறார். ஏன் போராட்டம் நடத்துறாரு? தமிழ்நாட்டில் இருந்த இடஒதுக்கீடு முறை வந்து சமத்துவத்துக்கு எதிராக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போடுறாங்க. அது சமத்துவத்துக்கு எதிரானது அல்ல, அசமத்துவத்தை ஒழிப்பதற்காக எடுக்கப்படும் நடவடிக்கை அப்படின்னு பெரியார் போராடுகிறார். அந்த போராட்டத்தின் விளைவாக நேரு அரசு அடிபடுகிறது. அதன் அடிப்படையில் முதல் சட்ட திருத்தத்தில் சோசியலி அண்ட் எஜுகேஷனல் கொடுக்கக்கூடிய ரிசர்வேஷன் என்பது டிஸ்கிரிமினேட்டரி பிராக்டிஸ் அல்ல, it would not attract this article அப்படின்னு சொல்லிட்டு அது சமத்துவத்தை பாதிக்காது என்று அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வைத்தார் பெரியார். எந்த சட்டத்தின் அடிப்படையில் பெரியார் திருத்தினார்? அதை போய் எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில போய் அவர் திருத்தினாரு? எந்த மாநிலத்துல முதலமைச்சராகி திருத்தினாரு? மக்கள் மன்றத்தில் ரோட்டில் நின்று போராடி அந்த சட்டத்தை திருத்தினார். கூடுதலாக அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அந்த அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்டுக்கு கீழே பிராக்கெட் போட்டு எக்ஸப்ட் the state of tamilnaduன்னு எழுதி வச்சிருக்கே, அந்த எக்ஸப்ட் the state of tamilnaduன்ற வார்த்தையை எழுத வச்சவர் யாரு? முதலமைச்சர் அண்ணாதுரை அல்ல, அரசியல்வாதி அண்ணாதுரையாக தமிழ்நாட்டு மக்கள் மன்றத்தில் நின்று பேரறிஞர் அண்ணா மக்களை திரட்டி போராடி அதை செய்ய வைத்திருக்கிறார்கள். அப்படியாக நடந்ததுதான் இந்தியாவினுடைய வரலாறாக இருக்கிறது. அது எல்லாவற்றையும் மறைத்துவிட்டு நாடாளுமன்றம் நினைத்தால், மெஜாரிட்டி நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், இதை கேட்டுதான் நான் ஓட்டு வாங்கிட்டு வந்தேன், அதனால நான் என்னன்னாலும் செய்வேன் அப்படின்னு ஓப்பனா சொல்றாரு. ஆமா, நாளைக்கு இந்தியாவில இஸ்லாமியர்களுக்கெல்லாம் குடியுரிமையே கிடையாது அப்படின்னு ஒன்ன கொண்டு சொல்லுவாங்க. அதுக்கு இந்து மெஜாரிட்டி ஓட்டு போடும். உடனே நீங்க இந்து மெஜாரிட்டியின் அடிப்படையில நான் வந்து இஸ்லாமியர்களை பூரா நாட்டை விட்டு வெளியேற்ற போறேன்னு சொல்லுவீங்களா? அப்படித்தான் nirmalasitaraman பேசிக் கொண்டிருக்கிறார். இது மோசடியானது. இந்து ராஷ்டிராவுக்கான அடிகோல் விழாவாக நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் அந்த பேச்சு ஒரு சிறிதளவும் எடுபடாது. மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போயிருக்கிறார், பொய் சொல்லி இருக்கிறார் nirmalasitaraman.
இப்போ தேர்தலை ஜெயிக்கணும்னா எங்களுக்கு தமிழ்நாடு தேவையில்ல, தமிழ்நாட்டுக்கு தான் பாஜக தேவைன்னு சொல்றாங்க. அப்போ நாட்டுக்கு வந்து ஒன்றிய அரசு இல்லைன்னா அது பிரச்சனை ஆகாதா? இது எப்படி பாக்குறது?
இல்ல, அவர் பேசுனது வந்து கான்ஸ்டிடியூஷன் மொராலிட்டிக்கும் டெமோக்ரஸி மொராலிட்டிக்குமே அடிப்படையிலேயே விரோதமானதுதான் அவர் பேசி இருக்கக்கூடிய பேச்சு. tamilnadu இல்லாமலே நான் ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்றது வந்து பொலிட்டிக்கல் டிரனி. மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், மக்களை வஞ்சத்தை. நீ என்னடா ஓட்டு போடுறது, நீ ஓட்டே போடலைனாலும் நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றது மக்களை நோக்கி பேசுற அவதூறான பேச்சு இல்லையா? மக்களை நோக்கி பேசுற ஆபாசமான பேச்சு இல்லையா? இந்த நாடு முழுமைக்குமான பிரதமராக இருந்து செயல்பட வேண்டும். நீங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமான சட்டங்களை செயல்படுத்துவதற்கான தைரியத்தை உங்களுக்கு எப்படி எடுத்துக் கொள்ளுகிறீர்கள்? தமிழ்நாட்டு மக்கள் கேட்கின்ற எந்த சட்டத்திற்கும் ஒப்புதல் கிடைத்தது கிடையாது. இவங்க நாடாளுமன்றத்தினுடைய இறையாண்மை பத்தி பேசுறாங்க. சட்டமன்றத்துக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்கு. அந்த சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புற சட்டத்தை உங்க ஆளுநர் RN Ravi, RSS Ravi கையெழுத்து போட மாட்டாரு. குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனா பழங்குடி வந்துட்டாங்க, பழங்குடியினரால வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பழங்குடியினர் தலைவர் வந்து மக்களுக்காக எழுதப்பட்ட ஒரு சட்டத்துக்கு கையெழுத்து போட்டு ஒப்புதல் தர மறுத்துக்கிட்டு இருக்குது. இப்படியானவர்கள் தானே bjp ஆட்சியில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு தான் bjp தேவை அப்படின்றது வந்து தமிழ்நாட்டை அடிபணிய வைக்க பார்க்கிறார். லேசி சிட்டிசன்ஸா இருக்கீங்க அப்படின்னு, உனக்கு ஓட்டு போடல அப்படின்னா லேசி சிட்டிசன்ஸ் சொல்றாங்க அப்படின்னா இதுதான் இவர்கள் மக்கள், நான் தமிழ்நாட்டு மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய பார்வை. ஒரு தமிழர் அப்படின்னு தன்னைத்தானே கிளைம் பண்ணிக்கிட்டு வர்றாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு முற்றும் புறம்பான, தமிழ்நாட்டுக்கு முற்றும் விரோதமான விஷயங்களைத்தான் nirmalasitaraman அந்த பேச்சு முழுக்க பேசியிருக்கார்.
கோவை, கன்னியாகுமரி 2 தொகுதியிலே வந்து அதிமுக டம்மியான வேட்பாளர் நிறுத்தி அதன் மூலம் பாஜக வெற்றி பெற செய்வோம்னு சொல்றாங்க. அப்படி ஜெயிச்சா பாஜகவுக்கு வந்து அது பெரிய சாதனையா இருக்கும்ல?
இல்ல, முதல்ல அதிமுகவுல டம்மி வேட்பாளர் அப்படின்றதே எனக்கு புரியல. ஜெயலலிதா இருக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயலலிதா வந்து யாரை வச்சுனாலும் ஜெயிப்பாரு, ரோட்ல போற ஒருத்தரை கூட்டு நிப்பாட்டி கூட ஜெயிக்க வைப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. சோ ஏடிஎம்கேவுடைய வரலாற்றில் வந்து யாராவது ஒருத்தர் போய் மக்களுக்காக போராடி எஸ்டாப்ளிஷ் ஆகி அதுக்கப்புறம் தான் வர முடியும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு டேபிள்ல கூட ப்ரொமோஷன் கிடைக்குது அவங்களுக்கு. அதனால வந்து அதிமுக வேட்பாளரை பற்றிய மதிப்பீட்டுக்குள்ள நான் போகல. மக்கள் வந்து திமுக அதிமுக என்று இரண்டு கட்சிகளின் பக்கம் தான் இருக்கிறார்கள் அப்படின்றது யதார்த்தமான உண்மை. இந்த யதார்த்தம் எதனால் வருகிறது? அதிமுக bjp யோடு கூட்டணியிலேயே இருந்தாலும் பெரியாருக்கு விரோதமாக ஒரு வார்த்தை அதிமுகவால் பேச முடியாது. தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைக்கு எதிராக அதிமுகவால் ஒரு வார்த்தை பேச முடியாதுன்ற செக் அண்ட் சேல்மேட் வச்சுதான் வந்து அதிமுகவை மக்கள் ஆட்சியில் அமர்த்தி கொண்டிருந்தார்கள். இப்போ bjp வந்து எளிமையாக அங்கு வெற்றி பெற்று விடும் அப்படின்ற அந்த கண்ணோட்டமே முதல்ல தவறுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுல bjp வந்து கன்னியாகுமரியிலேயோ கோயம்புத்தூர்லயோ வெற்றி பெற்று விடும் அப்படின்னா எங்க இதற்கு முன்னாடி நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்க வெற்றி பெற்றாங்க? அப்பா மகன் ரெண்டு பேர்ட்டையும் தோத்துட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறாரு bjp யினுடைய முன்னாள் மாநில தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன். தமிழிசை சவுந்தரராஜன் தோத்து போனாரு. அப்படி தோத்து போனதுதான் இவங்களுடைய வரலாறு இருக்கே தவிர இங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்றது ஏதோ ஒரு ரேர் இன்ஸ்டன்ஸ்ல ஒரு கூட்டணி காரணமாக ஜெயிச்சிருக்கலாமே தவிர தனிப்பட்ட செல்வாக்கில் அவர்கள் எந்த காலத்திலும் கோயம்புத்தூரிலும் சரி அல்லது வந்து கன்னியாகுமரியிலும் சரி தங்களுடைய வெற்றி வாகையை சூடியது கிடையாது. உள்ளாட்சி அவங்க கையில இருந்தது ஆனால் உள்ளபடியே, ஆனால் அந்த உள்ளாட்சி மொத்தமும் bjp இடமிருந்து பறித்து எடுக்கப்பட்டு விட்டது கடந்த உள்ளாட்சி தேர்தலில்.
கன்னியாகுமரியில வந்து ஒரு பெரிய கிட்டத்தட்ட ஒரு வாஷ் அவுட்டே நடந்திருக்கிறது. அந்த பெரும்பான்மையான ஊராட்சி, பேரூராட்சி, நகர்மன்ற பொறுப்புகள் அனைத்தும் திமுகவால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எங்கே இருக்கிறது bjp? bjp அந்த மண்டைக்காடு கலவரத்தை வைத்து நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவே எவ்வளவு பெரிய கேவலமான ஸ்டேட்மெண்ட். மக்களை மக்களுக்கு மத்தியிலேயே பிளவுபடுத்தி விட்டு அதிலிருந்து நான் வெற்றி பெற்று விட்டேன்னு மாறுதட்டி கொண்டு அதுக்கு நான் வேலை பார்த்தேன்னு வேற சொல்றாரு இல கணேசன் bjp தலைவர். இப்படி இருக்கிறது bjp. தமிழ்நாட்டுல bjp கன்னியாகுமரியில ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றது வந்து ஒரு மோசடி சித்திரம். நாடார்கள் bjpக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு மோசடி சித்திரம், அது உண்மை அல்ல. இன்றைக்கும் பெரும்பான்மையானவர்கள் மக்களின் பக்கம் தான் நின்று கொண்டிருக்கிறார்கள், மக்கள் பிரச்சனையிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர bjp பக்கம் அவர்கள் சாய்ந்து விட்டார்கள் என்பது உண்மை அல்ல. ஏன்னா அவங்களுக்கு திருப்ப கன்னியாகுமரியில எதனால bjp ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றாங்க? கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய இந்து நாடார்கள் எல்லாம் bjpக்கு ஆதரவானவர்கள், இன்னொரு போலியான தோற்றத்தை ஏற்படுத்தி நாடார்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாங்க. tamilnadu மெர்கண்டைல் பேங்குக்கு வந்து ரெய்டுன்ற பேர்ல எவ்வளவு கொடுமைகள் நடக்குது அப்படின்றத காளீஸ்வரி எண்ணெய்க்கு அதானியினுடைய ஃபார்ச்சூன் ஆயில கொண்டு வர்றதுக்காக காளீஸ்வரி எண்ணெய் நிறுவனத்தின் மீது ரெய்டு ரெய்டு ரெய்டுன்னு ரெய்டு நடத்தி அந்த நிறுவனத்தை வந்து எப்படியாவது முடக்கிவிட வேண்டும்னு வேலை பார்த்து கொண்டிருப்பதையெல்லாம் நாடார் மக்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறாங்க. நாடார்களுடைய தொழில்கள் இன்றைக்கு முடங்கி போயிருக்கிறது. ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷனால ரோட்டுக்கடை அண்ணாச்சி தானங்க பெருசா பாதிக்கப்பட்டாரு. தொழில் நடத்துறவங்களுக்கு அடுத்து போயிருவோம், ரோட்டுக்கடை அண்ணாச்சி தானே முதல்ல பாதிக்கப்பட்டது ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷனால. அவருடைய கடையில போய் கேளுங்க எவ்வளவு விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. அவங்களுக்கு தெரியும் 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி விற்பனை நடந்து கொண்டிருந்தது, இன்னைக்கு விலைவாசி ஏறி போச்சு, விற்பனை என்னவாக சரிந்திருக்கிறது அப்படின்றது வந்து அண்ணாச்சிகளுக்கு நல்லா தெரியும். அதனால bjp அங்கு வலிமையாக இருக்கிறது, நாடார்கள் bjp பக்கம் இருக்கிறார்கள். இது எதுவுமே உண்மை அல்ல, இது எல்லாமே பொய். எப்படி ஊடகத்தின் மூலமாக 400 சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்களோ, nirmalasitaraman எப்படி முன்னாள் பத்திரிகையாளர், ரிட்டையர்டு பத்திரிகையாளர் ஒருத்தர் மேடையில உட்கார்ந்து வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசிவிட்டு போயிருக்கிறாரோ, அது போன்ற ஒரு பேச்சாகத்தான் கன்னியாகுமரி கோயம்புத்தூரில் bjp வெற்றி பெறும் என்பதை பார்க்கிறோம்.
பாஜகவோட வாக்கு சதவீதம் 25 உயர்ந்திருக்குன்னு சொல்றாங்க. இப்ப வந்து விஜயகாந்த், சீமான் வந்து தொட்ட உயரத்தை வந்து அண்ணாமலை தொடுவாரா?
இல்ல, விஜயகாந்த் சீமான் தொட்ட உயரம் அப்படின்றத வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறது? இது சட்டையரா இருக்கா இல்ல வந்து அவங்களுடைய பொசிஷன், போல் பொசிஷன் அப்படின்ற இடத்துல இருந்து நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல இல்ல இப்போ
இப்போ விஜயகாந்த் வந்து ஒரு இடத்தை அடைந்தார் அப்படின்னா he never achieved any goals. அவர் வந்து எந்த இலக்கையும் அடைந்தவர் இல்லை. ஓட்டு வாங்கினாரே தவிர அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்ற இடத்துல தான் விஜயகாந்த் போனார். சீமான 6% வாக்குகள் வைத்திருப்பதாக கிளைம் இருக்கிறது. அது பார்ப்போம். சீமான் வந்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனா சீமானுடைய நாம் தமிழர் கட்சியில கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் கடந்த சட்டப்பேரவை தேர்தலையும் இருந்த உற்சாகத்தை வந்து இப்போது பார்க்க முடியவில்லை. தொடர்ந்து அவர்கள் ஏதோ நெருக்கடிக்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை அவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அண்ணாமலை 25% அப்படின்னு சொல்றாரு. 25 என்ன, 100% கூட சொல்லுங்க. நோட்டாவுக்கு கீழே 100% உங்களுக்கு தான், நோட்டாவுக்கு கீழே விழுகிற 25% உங்களுக்கு தான் அப்படின்னு அவர் நோட்டாவில் இருந்து கீழே எத்தனை சதவீதம் அப்படின்ற டிஃபரன்சியேஷனை பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்க 25% வெற்றி பெறுவதற்கான என்ன வாய்ப்பு இருக்கிறது? இதுவரைக்கும் தேசிய அளவுல வந்த உங்களுக்கு ஆதரவாக வந்த கருத்து கணிப்புகளிலேயே கூட 18% தான் உச்சகட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 18%க்கே தமிழ்நாட்டில் வழி இல்லை. வாசன் எத்தனை சதவீதம் ஓட்டு வச்சிருக்கிறாரு? டிடிவி தினகரன் எத்தனை சதவீதம் ஓட்டு வச்சிருக்கிறாரு? சரத்குமார் அவர் ஓட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாரா? வீட்டுல 3 ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அவரு, ராதிகா சரத்குமார், அவங்க மாமியாருன்னு அவருக்குன்னு இருக்கிறது அந்த 3 ஓட்டு. அந்த 3 ஓட்டுமே அவருக்கு முழுசா விழுவுமா அப்படின்றது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. இவங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டுல தேர்தலில் போட்டிட்டு 28%, 30% இது வந்து மோசடி, இது வந்து ஏமாத்துறதுக்கான பேச்சு. எதற்காக இதை சொல்றாங்க? அவருக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டுல நல்லபடியா தேர்தல் நடந்துச்சுன்னா 25% வராதுன்னு. அப்போ 2 சந்தேகம் எழுது. ஒண்ணு, ஒரு ஓவர் கான்பிடன்ஸ்ல இதை சொல்றீங்களா? ரெண்டாவது சந்தேகம் தான் ரொம்ப பிரச்சனையான ஒண்ணு. இவிஎம்ல ஏதாவது பிரச்சனை பண்ணி வச்சிருக்கீங்களா? 25% அல்லது 18% அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள செட் பண்ணி வச்சுட்டீங்களா? அப்ப ரிசல்ட் வர்றப்ப நாங்க நம்பணுன்றதுக்காக இந்த 25 18 25 18 மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்கீங்களான்ற சந்தேகத்தை வாக்காளர்களுக்கே இப்போ வந்திருக்கிறது. தமிழ்நாட்டுல வந்து அதிமுக கூட்டணியில் இருந்த காலகட்டத்திலேயே பிஜேபியால வந்து எந்த விதமான பெர்ஃபார்மன்ஸும் பண்ண முடியல. அதிமுக கூட்டணியில் இருந்த காலகட்டத்திலேயே வேட்பாளர்களை தாமரை சின்னத்தோடு போவதற்கு வெட்கப்பட்டு கொண்டு, மோடியின் படத்தோடு போவதற்கு வெட்கப்பட்டு கொண்டு, தாமரை மோடியின் பெயரை பதாகைகளில் எழுதுவதற்கு வெட்கப்பட்டு கொண்டு அம்மாவின் ஆட்சி அமைய அப்படின்னு தான் கடந்த நாள் சட்டமன்ற தேர்தலிலேயே போட்டி கேட்டாங்க bjp காரர்கள். இதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். இப்போ இங்க வளர்ந்திருக்கிறார்கள் அப்படின்றது வந்து அது ஒரு ஜிம்மிக், ஒரு பொய். எப்படி ஊடகங்களின் மூலமா பல பொய்களை கட்டமைக்கிறார்களோ அதில் ஒரு பொய் தான் இந்த பொய். என்னடா எல்லா கேள்விக்கும் பொய் பொய் அப்படின்னு சொல்றானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். எல்லா பதிலும் பொய்யாக சொல்லி கொண்டிருப்பவர்களை வந்து பொய்யர்கள் என்றுதான் சொல்ல முடியும். பொய்யர்களை பற்றி என்ன கேள்வி வந்தாலும் அது பொய்யாகத்தானே இருக்கிறது அப்படின்றத வந்து மக்கள் தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுல bjp வந்து இப்ப nirmalasitaraman வந்து கன்னியாகுமரி மக்கள், தூத்துக்குடி மக்கள், திருநெல்வேலி மக்கள், சென்னை மக்கள், செங்கல்பட்டு மக்கள், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மக்கள், இந்த மாவட்டத்து மக்கள் எல்லாம் 1000 ரூபாய் பிச்சை காசு வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. அவன் வாங்கின சட்டப்பூர்வமான நிவாரணத்தை பிச்சை காசுன்னு சொல்றேன். இவரு மக்கள் மத்தியில போய் வீடு வீடா போட்டோம், வீடு வீடா போய் என்னம்மா உங்களுக்கு 1000 ரூபாய் பிச்சை கொடுத்தாங்களாமே அப்படின்னு கேட்கட்டும். அந்த மக்கள் சொல்லுவாங்க எது பிச்சை, எது பதிலடி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பல முறைகள் வைத்த கோரிக்கை தான். nirmalasitaraman மட்டும் அல்ல, nirmalasitaraman, மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா, மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர தாமோதர தாஸ் 3 பேரும் சேர்ந்து கைகோர்த்து கொண்டு ரோட் ஷோ வர்றாங்க அப்படின்றதெல்லாம் விட்டுருங்க. ரோட் ஷோ அப்படின்றது வந்து புரோட்டோகால் வச்சுட்டு வரும். இன்னும் முதலமைச்சர் வர்றாரு, அவர் வீடு வீடா போய் ஓட்டு கேட்க போறாரு, ஏதோ ஒரு டீ கடையில இருந்து டீ சாப்பிடுறாரு. தமிழ்நாட்டுல எத்தனையோ அமைச்சர்கள் வர்றாங்க, ரோட்ல போறாங்க. அது என்ன அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் மட்டும் பிரதமர் அப்படின்ற பொறுப்பிற்காக பாதுகாப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதெல்லாம் வந்து பாதுகாப்புக்கும் வந்து சந்தேகப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லிதான் கோயம்புத்தூர்ல ரேலி நடத்துறதுக்கு பெர்மிஷன் வாங்கி நடத்துறாங்க. அதே மாதிரி வாங்க கன்னியாகுமரிக்கு வாங்க, வீடு வீடா போங்க, தமிழ்ல நாங்க எழுதி தர்றோம், அது சொல்லுங்க. நீங்க சொல்ல நினைக்கிறத நாங்க தமிழ்ல எழுதி தர்றோம், அதை சொல்லுங்க. 1000 ரூபாய் பிச்சை போட்டாங்களாங்க அப்படின்னு கேளுங்க, மக்கள் கொடுப்பாங்க பதிலடி. 25% அப்படின்றது வந்து அண்ணாமலை சொல்லும் பல பொய்களில் இதுவும் ஒரு பொய். அந்த அதாவது அவர் வந்து ஒரு விஷயத்த, அந்த வாட்ச், ரஃபேல் வாட்ச் பொய்யை மறைக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்றாரு.
ஆமா ஆமா.
ஆனா அந்த பொய்யை பீட் பண்ற அளவுக்கு இன்னும் வேற பொய் வந்து வந்து சேரலைன்னு நினைக்கிறேன்.
ஆளுநர் ரவி வந்து இப்போ மீண்டும் சர்ச்சைக்கு வந்து உள்ளாயிருக்காரு. அமைச்சர் பொன்முடி நியமனத்தை வந்து ஏற்க முடியாதுன்னு மறுச்சிருக்காரு. பொன்முடியை அமைச்சராக்க முதலமைச்சர் நினைக்கிறார்.
இல்ல, பொன்முடி ஏன் அமைச்சராக்க கூடாது? பொன்முடியை வந்து ஓட்டு ஒரு மாநிலத்திலேயோ அல்லது தேசிய அளவிலேயோ ஒரு மினிஸ்டரா இருப்பதற்கான தகுதி என்ன? ஒரு எம்எல்ஏ எம்பியாக இருக்கக்கூடிய தகுதி என்னவோ அதுதான் மினிஸ்டர் ஆவதற்கான தகுதியும் கூட. எம்எல்ஏ ஆகுவதற்கு தகுதி பெற்றவர் என்பதால் தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டு, அந்த குற்றச்சாட்டுல தீர்ப்பளிக்கப்பட்டது. அதன் காரணமாக அவருடைய இடம் காலியானதாக அறிவிக்கப்பட்டது. அது டிஸ்குவாலிபிகேஷன் கிரவுண்ட்ஸ்ல. அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு நிறுத்தி வச்சிருச்சு. தீர்ப்பு நிறுத்தி வச்சதுக்கு பிறகு அதிகாரம் வந்து சட்டமன்றத்துக்கு வந்துருது. சட்டமன்றம் நினைத்தால் யாரையும் மீண்டும் ஆக்கலாம் அப்படின்றது. சட்டமன்றம் என்ன பண்ணுது? கொடுக்கப்பட்ட நோட்டீஸை திரும்ப பெறுகிறது. அதனால் திருக்கோவிலூர் எம்எல்ஏவாக மீண்டும் வந்து விட்டார். ஒரு எம்எல்ஏவா இருக்கிறவர் எப்படி அமைச்சராக முடியாது அப்படின்னு ஆளுநர் கருதுறாரு எனக்கு தெரியல. பத்திரிகை செய்திகள்ல தான் பார்க்க முடிந்தது ஆளுநருடைய விஷயத்தை. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருக்கோயிலூர் கான்ஸ்டியூன்சி ஒருவேளை எம்எல்ஏ இல்லாம போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தீர்ப்பு நிறுத்தி வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஆளுநருக்கு கொஞ்சம் மண்டையில் அறிவிருந்தால் அந்த தீர்ப்பை படிச்சு பார்க்கணும். தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கீழமை நீதிமன்றம் எந்த அடிப்படையில் இவரை விடுதலை செய்தது என்பதை உயர் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை நிறுத்தி வைத்திருக்கிறதே தவிர, ஆளுநர் சொல்லுவது போல எம்எல்ஏ இல்லாம போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாம் நிறுத்தி வைக்கல. ஆளுநர் பச்சையாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். பொன்முடிக்கு அவருக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, பொன்முடி அவர்கள் வந்து அந்த சட்டமன்றத்துல வந்து ஆளுநர் வந்து பயங்கரமா கோபமா எந்திரிச்சு திட்டு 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 திட்டுன்னு ஓடுனாரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் கூட நான் மெட்ரோல கிளம்பி போறேன் அப்படின்லாம் சொன்னதாக அங்க இருக்கிற சோர்சஸ் வந்து தகவல் சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஆளுநர் வந்து வெறிய. அப்போ பொன்முடி அவர்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை காட்டுறாரு. அந்த கோவம் வந்து மக்களோட கோவம். அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு.
அவரை நம்ம வெளியே போக சொல்லுவோமா மாட்டோமா? பெரியார் பேரை சொல்ல மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவரை நம்ம வெளியே போக சொல்லுவோமா மாட்டோமா? சமூக நீதியை பற்றி பேச மாட்டேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவர் நம்ம வெளியே போக சொல்லுவோமா மாட்டோமா? 234 பேர் கொண்ட ஒரு அவையை வந்து அவமதித்து விட்டு நான் எழுந்து ஓடுவேன்னு ஒருத்தர் சொல்றாரு, அவரை நம்ம வெளியே போன்னு சொல்லுவோமா மாட்டோமா? இப்ப பொன்முடி செஞ்சதுல என்ன தவிர அதை வந்து பர்சனலா எடுத்திருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். அதை வைத்துத்தான் இதை பண்ணிட்டு இருக்கிறாரா அப்படின்ற சந்தேகத்தை எல்லாம் ஏற்படுத்துது. ஒரு சீப் பொலிட்டீஷியன் போல ஆளுநர் RN Ravi செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதற்கான காரணம் தீர்ப்பில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எம்எல்ஏ இல்லாம போயிடக்கூடாது. சரி, எம்எல்ஏ இல்லாம போயிடக்கூடாதுன்னே நிறுத்தி வச்சதா இருக்கட்டும் தீர்ப்ப. அப்ப அவர் எம்எல்ஏ தானே? எம்எல்ஏவா இருக்கிறவர் எதனால மந்திரி ஆக முடியாது? மந்திரிக்கு தனி டிஸ்குவாலிபிகேஷன், எம்எல்ஏக்கு தனி டிஸ்குவாலிபிகேஷன் அப்படி இல்ல. எம்எல்ஏவாகுவதற்கு என்ன தகுதியோ அந்த தகுதி தான் வந்து மந்திரி ஆவதற்கான தகுதியும். அதனால அவர் மந்திரி ஆவதற்கு முழு தகுதி படைத்தவர். மீண்டும் ஒரு முறை அரசியல் சாசனத்தின் நெஞ்சில் பெரிய ஈட்டியை சுருங்கி இருக்கிறார் ஆளுநர் RN Ravi.
Nirmala Sitharaman பேசினது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, 25 வருஷத்துல இந்தியா வல்லரசு ஆகும்னு மறுபடியும் அவங்க ஒரு
ஏற்கனவே 50 வருஷமாக வந்து மக்கள் மத்தியில திமுக என்ன பிரச்சாரம் செஞ்சிருக்கு, திக என்ன பிரச்சாரம் செஞ்சிருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதனால மக்கள் எப்படி ஓட்டு போடணும்ன்றதை வந்து nirmalasitaraman சொல்லித்தர தேவையில்லை. tamilnadu நிர்மலா சீதாராமனுக்கு சொல்லித்தர வரும்போது ஒன்னே ஒண்ணுதான், அரசியல் எப்படி பண்றது அப்படின்றத கத்துக்குங்க, மக்கள் அரசியல் அப்படின்னா என்னன்றதை புரிஞ்சுக்குங்க, ஜனநாயகம்னா என்னன்றதை வந்து டீ கடைக்கு வாங்க நாங்க சொல்லித்தரோன்றதுதான் மக்கள் நிர்மலா சீதாராமனுக்கு காட்டக்கூடிய பாடம். அவர் இங்க பாடம் எடுக்கிறதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து காது கொடுப்பது கிடையாது, காது கொடுத்ததும் கிடையாது. அப்புறம் சொல்றாரு, திருப்பி திருப்பி உங்களை வந்து ஏமாத்திக்கிட்டே இருக்க போறாங்க, 25 வருஷத்துல நாங்க வந்து பாரதத்தை முன்னேற்றுவோம்னு சொல்றோம் அப்படின்லாம் சொன்னாங்க. அப்துல் கலாம்னு ஒருத்தர் இருந்தாரு. இவங்க ஒரு தொடர்ந்து கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க? நாங்க தான் ஒரு முஸ்லீமை வந்து குடியரசுத் தலைவர் ஆக்கணும், அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் ஆக்கிட்டோம், நாங்களா இந்துத்துவா கட்சி அப்படின்லாம் கேட்கறாங்க. அதான் அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் ஆக்குனீங்களே, அவர் தானே சொன்னாரு இந்தியா 2020 வல்லரசு ஆயிருந்தேன். அவர் கனவை நிறைவேற்றி கிழிச்சு தள்ளி இருக்க வேண்டியதானே? அவருடைய கனவை நிறைவேற்றுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லையா? அவருடைய கனவை நிறைவேற்றுறது, உங்களுடைய குடியரசுத் தலைவர் சொன்ன ஒரு கனவை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு வந்து 6 வருஷ காலம் பத்தாதா? சரி, 2020 விடுங்க, 2024க்குள்ளேயே அதை ஆக்கியிருக்கலாம்ல. 2020ல எல்லாரும் இந்த கேள்வியை கேட்டுருவோம்னு அவர் உடனே என்ன பண்ணாரு, ஜம்ப் அடிச்சு 2047 கேட்டாரு. அதாவது சுதந்திரத்தினுடைய நூற்றாண்டு. சுதந்திரத்தினுடைய நூற்றாண்டை கொண்டாட வேண்டியவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் கொண்டாடலாம், மக்கள் கொண்டாடலாம். bjp என்னன்னு கொண்டாடும். ஆட்சியில இருந்தா சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றுவாங்க, இல்லைன்னா RSS அலுவலகத்துல கொடியை ஏற்ற போறாங்க. அவங்களுடைய காவி கொடிக்கு மரியாதை செலுத்தி விட்டு கீழே வந்து RSSக்கு பிச்சை போடுவது போல பணத்தை வைத்து விட்டு வருவார்கள். இதுதான் அவங்களுடைய வழிபாட்டு முறை. அப்படிதான் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த RSS உடைய கொடிக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு பேர் சொல்லாம பணத்தை கொடுத்துட்டு வருவாங்க. இப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு. தேசிய கொடிக்கு இவங்க என்ன மரியாதை செய்திருக்கிறார்கள்? 25 வருஷத்துக்கு இந்தியா வளர்க்க போறேன்றது. சரி, இவரோட பிளான் என்ன அப்படின்னு கேட்போமே. இவங்க என்ன சொல்றாங்க? மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்றாங்க. மேக் இன் இந்தியாவினுடைய மோட்டோ என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய ஜிடிபியில 25% வந்து மேனுபேக்சரிங்கை வலிமைப்படுத்தணும், 10 லட்சம் பேருக்கு வந்து வேலை கொடுக்கணும் அப்படின்றதுதான் வந்து அவங்களுடைய இது. 10 லட்சமோ 10 கோடியோ, இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நேஷனல் மேனுபேக்சரிங் மிஷன் ஒண்ணு இருந்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. அப்படியே பேரை மட்டும் இழுத்து, நம்ம ஒண்ணும் இல்ல, ஸ்கூல்ல வந்து லேபிள் ஒட்டுவோம், அட்டை போட்டு பிரவுன் ஷீட்டு போட்டு அட்டை போட்டு லேபிள் ஒட்டுவோம். அந்த புத்தகத்தை என்ன பண்ணுவோம்னா அடுத்த வருஷம் வேற ஒருத்தருக்கு கொடுத்துருவோம், நம்மளுக்கு அந்த புத்தகம் தேவைப்படாது, யாரை கஷ்டப்படுறவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகத்தை வேற ஒருத்தர் கொடுத்துருவோம். அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அந்த லேபிள் வந்து அட்டையெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல லேபிள் மேலேயே இன்னொரு லேபிளை ஒட்டிடுவாரு. அந்த லேபிளை ஒட்டும் வேலையைத்தான் bjp செய்திருக்கிறது. அப்படி லேபிளை ஒட்டிட்டு மேல வந்து ஹமாரா தேசமே மோடி சர்க்கார் அப்படின்னு சொல்லி எழுதிட்டீங்கன்னா மேக் இன் இந்தியா உங்க திட்டம் ஆயிருமா? 2047 விக்சித் பாரத் சங்கல்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு அறிவிச்சிருக்கிறாரு. எல்லாருக்கும் வந்து இது வந்தது, ஒரு மெசேஜ் வந்தது. அந்த மெசேஜ்ல எல்பிஜி வீடு கட்டுறேன் அது இதுன்னு போட்டிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் மாநில அரசு பல காலமா செஞ்சுக்கிட்டு இருக்குது. மறுபடியும் ஒரு லேபிள் அடிச்சு வாட்ஸ்அப்ல வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு பிரதமர் மோடி. அப்போ இவங்கள்ட்ட எந்த திட்டமும் கிடையாது. எதிர்கட்சிகள் ரொம்ப தெளிவா திட்டத்தை முன்வைக்கிறாங்க. ஓபிசிக்களினுடைய இடம் இன்றைக்கும் நிரப்பப்படாமல் இருக்கிறது பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல. ஓபிசிக்களினுடைய இடம் செக்ரட்டரியேட்ஸ்ல மறுக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் ஓபிசிக்களை ஏன் நீங்கள் அமர்த்த மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ராகுல் காந்தி தெளிவா சொல்றாரு, அடுத்த 25 ஆண்டுகள் அல்ல, இந்தியாவினுடைய எதிர்கால வளர்ச்சி போக்கு என்பது தலித்துகளை பலப்படுத்துவதாக, பிற்படுத்தப்பட்டோரை வலிமைப்படுத்துவதாக, ஒடுக்கப்பட்டோரை விளிம்பு நிலை மக்களை எல்லாம் முன்னேற்றி கொண்டு வருவதற்காக பாடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு திட்டங்களை பெயர் வைத்து தொடர்ச்சியாக அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த அறிவிப்புகள் மக்கள் மத்தியில் போகட்டும், மக்கள் அந்த முடிவை எடுப்பார்கள். இவரு 25 வருஷத்துக்கு நான் கனவு வச்சிருக்கேன், அவங்கள்ட்ட கனவு இருக்கா கனவு இருக்கான்னு. இந்தியான்ற கனவே காங்கிரஸோட கனவு தான். அந்த கனவில் தான் இப்போது இவர்கள் வாடகைக்கு வந்து குத்தகை எடுத்து அமர்ந்து விட்டு இந்து ராஷ்டிராவை அமைக்க அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பார்ப்போம் அவர் பேசுவது எப்படி மக்கள் ரியாக்ட் பண்றாங்கன்றதை பொறுத்து பார்ப்போம்.
இவ்வளவு நேரம் உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.